என்ன சாப்பாடு?
இன்றைக்கி வந்து முட்டைக்கோசு பொரியல்மா, சரியா? முட்டை குழம்பு இன்றைக்கி. இந்த முட்டை வேகுதா என்ன? இன்றைக்கி முட்டை குழம்பு அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இது வெறும் பட்டை கிராம்பு போடுறேன், ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து தக்காளி, சரியா? தக்காளி வதங்கட்டும். இஞ்சி பூண்டு, கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன், சரியா? இதில் வந்து நம்ம முட்டை குழம்புக்கு எடுத்துட்டு இதில் கொஞ்சோண்டு எடுத்து முட்டைக்கோசு பொரியல் பண்ணையில் போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேங்காயில் வந்து ஒரு தக்காளி, சோம்பு, தேங்காய் இதை அரைச்சி முட்டை குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போடுறோம். இதை பாருங்க, நான் சொன்னேன்னா முட்டைக்கோசுக்கு இந்த இஞ்சி பூண்டு நம்ம பொரியல் தான் பண்ண போகிறோம். ஆனால் இஞ்சி பூண்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், சிக்கன் பொடி மசாலா வரும், அது 2 ஸ்பூன். நம்மளுக்கு வேணும்னா 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நிறைய காரம் சாப்பிட்றவங்க 2 ஸ்பூனு இல்லைன்னா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். கொதி கொஞ்சம் வந்தோடனே நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். அப்புறம் முட்டை இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த முட்டை வெந்தோடனே நம்ம வெந்து அவிச்சு இதில் போட்டோம்னா முட்டை குழம்பு. அடுத்தது முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணோம். இப்போ இந்த இன்றைக்கி முட்டை குழம்பு, முட்டை குழம்பு சொன்னேன், முட்டைக்கோசு பொரியல் சொல்லியிருக்கேன். இது எப்படின்னா, நான் காலையில் போட்டிருந்த வீடியோ பார்த்துருங்க. என்னை ஃப்ரெண்ட்ஷிப்பு வேணும்னா நான் போடுற வீடியோக்கெலாம் யூடியூப்பில் இதே பேரில், என் பேர் என்னன்னு கேட்குறீங்க, என் பேர் சசிகலா, சரியா? பேர் வச்சு நீங்கள் யார் ஃபோன் எடுக்க மாட்டீங்க, அதெல்லாம் எதுக்கு? உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அதில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, பெல் பட்டன் அமைக்கிடுங்க, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இல்லை வேண்டாம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாக் பண்ணிக்கோங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா பிளாக் பண்ணி நீங்கள் வெளியில் போய்க்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஃப்ரெண்ட்ஷிப்பு வேணும்னா நீங்கள் இந்த நான் போடுற வீடியோலாம் வெறும் சமையல், சாமி இது எல்லாம் போடுறேன். இதே பேரில் தான் யூடியூப் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் எனக்கு பெல் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் எல்லா வீடியோவும் நான் போட்டு அனுப்புகிறேன். இல்லைம்மா எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பிளாக் பண்ணிக்கோங்க. பிளாக் பண்ணி நீங்கள் வெளியில் போய்க்கோங்க. இதனால ஒன்றும் இல்லை, சரியா? இப்போ முட்டை வந்துருச்சு. இப்போ நம்ம உரிக்கிறோம். இப்போ முட்டை உரிச்சாச்சு. இப்போ முட்டையை அவிச்சதை நம்ம போடுறோம். ஓகே, முட்டை போட ஆரம்பிச்சுக்கிங்க, உரிச்சு போட்டாச்சு. சார், இந்த முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. திருப்பியும் சொன்னால் இந்த என்னோடய யூடியூப் சேனலு என் பேரில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அந்த சமையல் போடுறது, கோலம் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, பெல் பட்டன் அமைக்கிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னா நீங்கள் பிளாக் பண்ணி வெளியில் போய்க்கோங்க, சரியா? என் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா நான் கோலம், அந்த மாதிரி சமையல், இந்த எல்லாமே நான் எது சமைக்கிறேனோ அதை வீடியோ போட்டு வரேன். சரியாண்ணா? Thank you.